ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம் நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா எந்த விஷயத்துக்காக வந்து நீங்கள் வந்து இனிமேலும் வந்து எதுக்கும் மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னோன்னே ஆமாம் அவங்களாம் வந்து எல்லாரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிற மாதிரியும் நம்ம யாரும் வேணான்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரில நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னோன்னே இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் சொல்ல வரல ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஃபேவராக தான் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணுறோம் ஆனால் அதில் வந்து ஃபேவரான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை ஏன்னா அவங்கெல்லாம் இதெல்லாம் வேணாம் வேணுன்ட்டு நம்மளுக்கு அந்தந்த டைமிங்கில் வந்து கொடுக்கறதுக்கான இதுங்கிறது இருக்குது அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு தானே எல்லாமே வந்து சரி பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னோட ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான் எனக்கு இதெல்லாம் வந்து புரியாமல் இல்லை புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் வந்து என்னோடய நாட்களை வந்து நான் போ இது பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து இதையெல்லாம் வந்து அவங்களுக்கான இதாக வந்து நம்ம பார்க்க முடியல போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்க தான் வேறு எதுவும் ஏன் கையில் எதுவும் இல்லை அப்படின்னோன்னே அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கம்மா அதெல்லாம் எனக்கு புரியுது புரியாமல் இல்லை ஏன்னா அவங்களுக்கு இது சொல்கிற நியாயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் அவங்களால நம்ம யாரையும் வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அம்மா அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள் எதையுமே இப்போ சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோட ஆமாம் அதுக்காக நீங்கள் இப்போ யாரையும் வந்து கோவப்படுத்தவோ இல்லை சமாதானப்படுத்தவோ ஒரு இது இல்லை உங்களுக்கு அதிலெல்லாம் வந்து ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது அந்த ஆர்வம் தான் வந்து நம்மள அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணுமே தவிர நம்மளால வந்து இது அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவப்படுறதுனாலையோ இல்லை மாத்தி இது பண்ணுறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போறது இல்லைம்மா அப்படின்னோன்ன அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் நான் இல்லைங்களை எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களால வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சரிசமமாக நடந்துக்கிறதுக்கோ இல்லை மாற்றி அடுத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறதுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னோடனே ஆமாம் இப்போ இருக்கிற நிலமைக்கு இதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் தான் வாழ்க்கையில் எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்க தான் நல்லதே தவிர நம்மளால் வந்து இதெல்லாம் செய்ய முடியலை அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளே வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே க எனக்கு புரியுதுமா புரியாமல் கிடையாது இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ச சரியாக தவுனதா இல்லை அடுத்தடுத்த இதில் நீங்கள் என்னென்னத்துக்கு வந்து யோசிக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர அதுக்கிடையில் உங்களுக்கு சரியில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக பேசிக்கிறதோ இல்லை அவங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயங்களையும் வந்து நடந்துக்கிறதோ வந்து ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு ஆமாம் ஆமாம் அது உண்மைதான் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது ஏன்னா நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து வேகத்தில் ஒரு எடுத்துற முடிவு ஆனால் அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம நோக்கி போகிறப்ப அந்த முடிவுங்கிறது நம்மளுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னோடனே ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் கரெக்டு தான் ஏன்னா அதுக்கப்புறங்கிறது நம்ம அடுத்தது நடக்கிறதுங்கிறது வேறு விஷயம் இப்போ இருக்கிற விஷயத்தில் என்ன நம்மளுக்கு தேவையோ அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னோடனே ஆமாம் நான் பார்த்துக்குறேன் நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம் இதுக்கு அடுத்தது என்ன நடக்குங்கிறத நம்மளே வந்து எல்லாம் சரியாக வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு